அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். திருமண பொருத்த திறவுகோல். திருமண பொருத்த திறவுகோல்ல ஒரு ஜாதகருக்கு திருமணம் ஏன் தாமதமாகுது, ஏன் தள்ளி போகுது, கல்யாணம் ஆகுமா ஆகாதா, முப்பத்தி ஒன்பது வயசு நடக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு ஏன் கல்யாணம் ஆகல, அப்போ இந்த ஜாதகத்துல கல்யாணம் ஆகாம தடையா இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கிறோம். லக்னத்திற்கு இரண்டாம் பாவ அதிபதி இரண்டாம் பாவத்திற்கு ஆறாம் பாவத்தில் மறைந்தார். இரண்டாம் பாவ அதிபதி இரண்டாம் பாவத்துக்கு மறைஞ்சிட்டார். ஆனா ஏழாம் பாவ அதிபதி ஏழுல ஆட்சி பெற்றிருக்கார். ஏழாம் பாவ அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஏழில் அமர்ந்து ராகு சாரம் ஏறினார். பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு சாரம் நிழல் கிரக சாரம் ஏறி அது பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்துச்சுன்னா ஏழாம் பாவம் என்ற கணவன் பன்னிரெண்டாம் பாவத்தில் இந்த ராகு சாரம் ஏறினால் விரயஸ்தானத்தில், அதாவது மறைவிட ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிழல் கிரக சாரம் ஏறினால் திருமணத்தடை இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு அடுத்ததா லக்னத்துக்கு எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் நீச்சம் பெற்ற சந்திரனும் இருக்காங்க. எட்டாம் பாவம் என்பது ஒருவருடைய உணர்ச்சியை குறிக்கும். அதாவது அவர்களுடைய உடல் நிலை, அவர்களுடைய எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடியது அவர்களுடைய ஆண் பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறுப்பு ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல எட்டாம் பாவத்துல சனி ராகு கேது, சனி சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் நின்றாலும், புதன் புதன் பகவான் நட்சத்திரத்திலே சனி நட்சத்திரத்திலே நின்றாலும், அல்லது சனி புதன் நட்சத்திரத்தில் கேது நட்சத்திரத்தில் நின்றாலும், அதாவது சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் ஒரு அலிகிரகம். அவர் எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுயசாரம் அனுஷ நட்சத்திரத்திலே நின்றார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு கல்யாண ஆசை அப்படிங்கிறது இருந்தா கூட பயம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருந்துகிட்டே இருக்கும். என்ன காரணம்னா குடும்பம் நடத்துவதற்கு தேவையான அளவு அவர்களுக்கான அந்த ஈடுபாடுன்னு இருக்கு இல்லையா. இப்ப ஆண்களுக்கு இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம், நபும்சகன் அப்படின்னு சொல்லுவோம், ஆண்மை குறைவாக இருப்பவன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அவன் கல்யாணத்துக்கு பயந்துக்குவான். நாளைக்கு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வந்து நம்ம கூட கடைசி வரைக்கும் இல்லாம போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பயத்திலே அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். அதே போலதான் பெண்ணுடைய ஜாதகத்திலும் எட்டாம் பாவம் என்பது எட்டாம் பாவத்தில சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அலி கிரகம் அவருடைய நட்சத்திரமாகிய சனி நட்சத்திரத்திலே அங்கே நிற்கிறார். அப்ப இந்த இடத்துல அந்த பயம் அப்படிங்கிறது இருக்கு. தன்னோடு வரக்கூடிய, தனக்கு கணவனாக வரக்கூடியவன் தன்னோடு இறுதி வரை இருப்பாரா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் அவங்களுக்கே இருக்கு. ஏன்னா அவர்களுடைய உடல் நிலை அப்படின்னு சொல்லக்கூடியதை பற்றி அவர்களுக்கு தெரியும். அப்போ உலகத்துல நடக்கக்கூடிய அந்த சம்போக நிகழ்ச்சிகளுக்கு காரணமா இருக்கக்கூடியது எந்த ஒரு அமைப்பா இருக்கோ அந்த அமைப்பு நம்ம கிட்ட தேவையான அளவு பலமா இல்லை, அது ரொம்ப கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாத நிலையில, ஒரு தேக்கமடைஞ்ச நிலையில, ஒரு குறைவான மதிப்பீடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல அந்த இடம் இருக்கு. அப்ப அதுக்கு தேவையான அளவு போசாக்கு இல்லை, அதாவது அதற்கான உணர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது தேவையான அளவு அது இல்லை. அப்ப அது தேவையான அளவு உணர்ச்சி இல்லாதனால அது திருமணத்துக்கு முதல்ல ஒத்துக்கிறது இல்லை. ரெண்டாவது, இந்த மாதிரி இருக்கிறதுனால வரக்கூடிய கணவனோடு நாம் நல்ல வேலையில வந்து குடும்பம் நடத்த முடியுமா அப்படிங்கக்கூடிய அந்த சந்தேகம் கூட இருக்கும். எதுக்கு அந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பயமும் இருக்கும். இந்த காரணங்களாலும் அது தடைபட்டுக்கிட்டே இருக்கும். அதோட லக்னத்திற்கு நாலாம் பாவம் சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதியான சனி நீச்சம் பெற்று எட்டாம் பாவத்தில் நிற்கிறார். அவர் நீச்சம் பெற்று எட்டாம் பாவத்தில் நிற்கிறதோடு அல்லாமல் இந்த சனி பார்த்தீங்கன்னா ஆயில் இந்த கேட்டை நாலுல நிற்கிறாரு. இந்த ராகு பார்த்தீங்கன்னா அவரும் ரேவதி நாலில் பாருங்க, ரேவதி நாலுல அவர் நிற்கிறாரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா கேட்டை நாலுல. அப்ப நவாம்சத்துல ஒன்று கூடியிருப்பாங்க. அப்ப யாரு இந்த லக்னத்திற்கு ஆறாம் பாவ அதிபதி சாரம் அப்படின்னு வருது. அப்போ ஏழாம் பாவ அதிபதி சாரமோ, இரண்டாம் பாவ அதிபதி சாரமோ, ஒன்பதாம் பாவ அதிபதி சாரமோ, பதினோராம் பாவ அதிபதி சாரமோ அப்படி இருந்துச்சுன்னா கல்யாணத்தை அது நடத்தும். ஆனா ஆறு எட்டு பன்னெண்டுனுடைய தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா திருமண சம்பந்தப்பட்ட தொடர்புகளே உண்டாகாமையே காலம் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி இந்த ஜாதகருக்கு இப்ப சந்திரனுடைய திசையில சனி புத்தி தான் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்போ எப்படி கல்யாணம் ஆகும்? சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் பாவத்தில் இருக்காரு, சுயசாரத்தில் இருக்காரு. அதனால பயம், கல்யாணம்னா பயம், அந்த விஷயம் அப்படியே இருக்கு. பத்தாத்துக்கு நாலாம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய சுகாதிபதி, அதுவும் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா நாலாம் பாவம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த நாலாம் பாவ அதிபதி இங்க எட்டாம் பாவத்துல நீச்சமா போயிட்டாரு. நீச்சம் பெற்று சனியுடன் கூடினான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்ப இந்த இடத்துல சொன்னாங்க புணர்ப்பு தோஷம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இப்ப புணர்ப்பு தோஷத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா, நம்பிக்கையற்ற தன்மை அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தரை நம்ப முடியல. ஏன்னா சந்திரன் என்பது நீச்ச ராசியில் இருக்கக்கூடிய காரணத்தினால் மனோபலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சந்திரன். அந்த சந்திரன் எப்பொழுது நீச்சமாயிட்டாரோ அப்பவே அந்த சந்திரனுக்கு, அந்த ஜாதகருக்கு மனோபலம் குறைவாக இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதே சமயத்துல சந்திரனோட சனி இணையும் பொழுது அங்க என்ன ஆகுது அப்படின்னா, வேகமாக பயணிக்கக்கூடிய சந்திரனும் மெதுவாக பயணிக்கக்கூடிய சனியும் இருவரும் சேர்ந்து பயணிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லாத நிலை அங்க உண்டாகுது. அப்போ மனசுல சந்தேகம் வருது, படபடப்பு வருது, முடிவெடுக்க முடியாத மாதிரியான ஒரு நிலையை உருவாக்குது. அதாவது சந்திரன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இது மாதிரியான கெட்ட பலனை தராது. முக்கியமா அது இந்த மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட பாவங்களில், அதாவது இரண்டாம் பாவத்திலோ ஏழாம் பாவத்திலோ எட்டாம் பாவத்திலோ இது மாதிரி திருமண பாவங்களில் இருக்கும் பொழுது, அதுவும் அலிகிரகமாகிய சனி தன்னுடைய சுயசாரம் பெறும் பொழுதும், நீச்ச கிரகங்களோடு கூடும் பொழுதும், பன்னிரெண்டாம் பாவ கிரகங்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுதும், ஆறாம் பாவ கிரகங்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுதும் இந்த சந்தேகங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அவர்களுக்கு யாரையும் நம்ப மாட்டாங்க. நம்பாத காரணத்தினாலும் அவர்களுக்கு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். எப்படி கல்யாணம் நடக்கும்? இது போல உங்களுடைய ஜாதகங்களுக்கு எந்த மாதிரியான கிரக நிலைகளால் தடை ஏற்படுகிறது, அதற்கு நிவாரணம் செய்ய ஏதேனும் வழிமுறைகள் இருக்கிறதா என்பதை நீங்களும் தெரிந்து கொள்ள, இப்ப இந்த ஜாதகத்துக்கு நிவாரணம் இருக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி கூட நீங்க கேட்கலாம். இந்த மாதிரி நிவாரணம் அப்படிங்கிறது என்னன்னா, பயம் அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்றோம். கல்யாணம்னா பயமா இருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த கல்யாணமானா பயம் இருக்கு இல்லையா, இந்த பயம் தெளிந்து விட்டால் கல்யாணம் நடந்துரும். இருக்கிற விஷயம் அவ்வளவுதான். பயம் தெளிஞ்சா கல்யாணம் நடக்கும், பயம் தெளியலையா கல்யாணம் நடக்காது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.